சர்வ லோகங்களையும் படைத்தாளுகிற எல்லாம் வல்ல ஏக இறைவனை தவிர வேறு யாரும் இல்லை. அப்ப அவனுக்கு உரியதை நீ என்ன பங்கு வைக்கிற? அல்லாஹ்வுக்கு உரிய ஒரு காரியத்தில் நீ என்ன பங்கெடுக்கிற? ஒத்துக்குவான் அல்லாஹ்? அதுக்கு தான் அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் அக்பர். எதுவா இருந்தாலும் சரி, எது நடந்தாலும் சரி, உடனே அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் சொல்லிக்கிட்டு அல்லாஹ் பெரியவன் அல்லாஹ் பெரியவன் நான் பெரியவன் இல்ல. திருமறை Quran ல பல்வேறு நபிமார்களுடைய வரலாறு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். சில நேரங்கள்ல பெருமை அடிக்கிற மாதிரி சில சூழ்நிலைகள் நபிமார்களுக்கு அமையுது. அந்த நேரத்தில எல்லாம் அல்லாஹ்தான் பெரியவன் என்பதை நினைவுபடுத்தக்கூடிய விதத்தில அல்லாஹ் அவர்களோடு பேசுவதை பார்க்கிறோம். அவர்கள் தங்களுடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்வதை பார்க்கிறோம். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் Quran ல சொல்றான், பல்வேறு அற்புதங்களை செய்து காட்டிய நபி. எந்த அளவுக்கு அற்புதம் செய்தார்கள்? குஷ்டரோகிகளை குணப்படுத்தினார்கள், பார்வையற்றவர்களுக்கு பார்வை கொடுத்தார்கள், களிமண்ணால் பறவையை செய்து உயிர் கொடுத்து பறவையை பறக்க விட்டார்கள். மனிதன் சாப்பிட்ட பொருளையும் சாப்பிடாமல் மிச்சம் வைத்த பொருட்களையும் என்னென்ன இருக்கிறது என்று பட்டியலிட்டு மக்களுக்கு அறிவித்தார்கள். இதுல இறந்து போன மனுஷனுக்கு உயிர் கொடுத்தார்கள். இதுவெல்லாம் நினைச்சு பார்க்கிற காரியமா? இறந்த ஒருத்தனுக்கு உசுறு கொடுத்தா சர்வ சாதாரண சின்ன சின்ன காரியத்தை செஞ்சு விட்டு பெருமை அடிக்கிற மனிதர்கள் மத்தியில செத்து போன ஒரு சடலத்திற்கு உயிர் கொடுத்து எழுப்புகிற ஆற்றல் ஒருவருக்கு இருந்தால் அவர் எப்படி இருப்பார்? அவரை பத்தி மக்கள் என்ன நினைப்பாங்க? நம்மளால முடியாத எதுவும் இல்லை, நம்ம தான் பெரிய ஆளு, நமக்கு மிஞ்சினவன் யாரும் இல்லை என்ற உணர்வு வரும். அல்லாஹ் சொல்லுகிறார், அந்த உணர்வு யாருக்கும் வந்துவிடக் கூடாது. அந்த அற்புதத்தை படித்து பார்க்கிற மனிதர்களுக்கும் கூட அப்படிப்பட்ட எண்ணம் வந்துவிடக் கூடாது என்பதற்காக அந்த வரலாற்று நிகழ்ச்சிகளை சொல்லித் தருகிறார். உக்ரிஹுல் அக்மக வ உப்ரிஉல் அக்மக வல் அப்ரஸ வ உஹ்யில் மௌதா பிஇத்னில்லாஹ். குஷ்டரோகத்தை நிவாரணம் தந்தார், பார்வையற்றவர்களுக்கு பார்வை கொடுத்தார், இறந்தவர்களுக்கு உயிர் கொடுத்தார். பிஇத்னில்லாஹ், எல்லாவும் அல்லாஹ்வுடைய அனுமதியோடு. அல்லாஹ் தான் செஞ்சா. உடனே அவர் செஞ்சார் நினைச்சாரு, அவர் பெரிய ஆள் இல்ல, நான் தான் செஞ்சேன், நான் தான் பெரிய ஆள். அவர் செஞ்ச உடனே அவர் பெரிய ஆள் என்ற எண்ணம் உனக்கு வந்துவிடக் கூடாது. நிறைய நிகழ்ச்சிகள் நபிமார்கள் வாழ்க்கையில, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வாழ்க்கை திருமறை Quran பேசுகிறது. பல வருடங்கள் அல்லாஹ்விடத்துல துஆ செய்றாங்க, யா அல்லாஹ் எனக்கு பிள்ளைய கொடு, யா அல்லாஹ் எனக்கு ஒரு வாரிசை கொடு. பிள்ளை இல்ல, எவ்வளவு நாளைக்கு இல்ல, கல்யாணம் முடிஞ்சதிலிருந்து பல வருடங்கள் எப்பொழுது பிள்ளை பெறுவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் உண்டோ அந்த காலத்தில் எல்லாம் அல்லாஹ்விடத்துல கையேந்தி கேட்கிறாங்க, யா அல்லாஹ் பிள்ளைய கொடு, பிள்ளைய கொடு, பிள்ளைய கொடு, குடு குடுன்னு கேட்கிறாங்க, கிடைக்கல. கடைசியில வயது முதிர்ந்த பிறகு உலகமெல்லாம் அவருக்கு பிள்ளை பிறக்காது என்று நினைக்கக்கூடிய கட்டத்துல அவங்களுடைய மனைவியை நமக்கு பிள்ளை பிறக்குமா என்று ஆச்சரியப்படக்கூடிய தருணத்துல அல்லாஹ் அவர்களுக்கு பிள்ளைகளை வழங்குகிறார். 2 ஆண் மக்களை தருகிறார். எப்படி இருக்கும் அந்த சமுதாயத்தில் கொஞ்சம் கற்பனை செஞ்சு பாருங்க. ஒருத்தர் தன்னை இறை தூதர்னு சொல்றாரு, அவர் கல்யாணம் முடிஞ்சு பல வருஷம் ஆச்சு, அவருக்கு பிள்ளை இல்ல. அந்த சமுதாயம் அவரை எவ்வளவு ஏளனம் செய்திருக்கும், எத்தனை கிண்டல் அடித்திருக்கும். அறிவு வளர்ந்து விட்ட காலம் இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கிறோம். எதையுமே அறிவுபூர்வமாக அணுக வேண்டும் என்று இன்றைக்கு நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். இந்த காலகட்டத்தில் கூட ஒருத்தருக்கு கல்யாணம் முடிஞ்சு 5 வருஷம் ஆச்சு, பிள்ளை இல்லாட்டி பிள்ளை இல்லாதவன் கேவலமா பேசுறாங்க, மலடி என்று அவர்களை வந்து ஏசுகிறார்கள். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்துல கேட்கவே தேவை. அவங்க அந்த சமுதாயம் கண்டிப்பா விமர்சிச்சிருக்கும். Quran ல அது சொல்லப்படல, Hadhees ல அது சொல்லப்படல. ஆனாலும் அன்றைய உலகத்துல மூமின்களாக முஸ்லீம்களாக வாழ்ந்து கொண்டிருந்த அவர்களை, ஒட்டுமொத்த சமுதாயத்தாலும் எதிர்க்கப்பட்டுக் கொண்டிருந்த அவர்களை கண்டிப்பாக இந்த குறையை சொல்லி அந்த சமுதாயம் ஏளனம் செய்திருக்கும். பல வருடங்கள் கடந்ததுக்கு பிறகு அவங்களுக்கு அல்லாஹ் பிள்ளையை கொடுக்கிறான். பிள்ளையை கொடுத்தா அந்த நேரத்தில் அந்த மனிதனுடைய உள்ளத்துல என்ன சிந்தனை வரும்? நாம இருந்திருந்தால் நமக்கு என்ன சிந்தனை வரும்? நம்ம 4 பேர் கிண்டல் பண்ணாங்களா, எனக்கு புள்ள பிறந்த அன்னைக்கு நான் போடுற போன அவளுக்கு எனக்கா புள்ள பிறக்காதுன்னா, ஏய் வந்து பாருங்க ஆம்பளை சிங்கத்தை பத்தி வச்சிருக்கேன், அடிக்கிறமா இல்லையா? எவன் சொன்னா முடியாத எனக்கு எத்தனையோ வார்த்தைகளை பேசுவோம், சாதிச்சு விட்டேன்னு சொல்லி கொக்கரிப்போம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கும் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. மக்களுடைய ஏளனங்களை எல்லாம் சகித்துக் கொண்டு வாழ்க்கை நடத்தியவர்களுக்கு முதிய பருவத்திலே குழந்தை கிடைக்கிறது. அவர்களுடைய நாவிலிருந்து வந்த வார்த்தைகளை திருமறை Quran பேசுகிறது. அல்ஹம்துலில்லாஹி அல்லதி வஹபலி அலல் கிபரி இஸ்மாயில் வ இஸ்ஹாக். எனது முதுமையான பருவத்திலே இஸ்மாயில் என்ற குழந்தையையும் இஸ்ஹாக் என்ற குழந்தையையும் எனக்கு அன்பளிப்பாய் வழங்கிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அவன் தான் பெரியவன். இதில் நான் பெருமைப்படுற ஒண்ணு இல்லையப்பா. சரி, நான் தான் சாதிச்சேன்னா நான் 30 வயசுல எதிர்பார்க்கிறேன், அப்பயே எனக்கு பிள்ளை கிடைக்கல. அப்பன் கிடைச்சிருந்தா நீ சாதிச்சேன்னு சொல்ல நியாயம் உண்டு. 40 வயசுல கிடைச்சிருந்தா நியாயம் உண்டு. நியாயமே இல்லை. என்னுடைய நான் ஒண்ணுமே செய்யலையே, எனக்குன்னு ஒண்ணுமே இல்லையே, என் ஆற்றல் இல்லையே, என் ரப்பு எப்ப நாடுனாலும் அப்பந்தான் எனக்கு புள்ள கிடைச்சிருக்குது. அப்ப இதற்கான பெருமைக்கு சொந்தக்காரன் என்னை படைத்த இறைவன் தான், உலகை படைத்த இறைவன் தான். நம்ம அந்த வார்த்தை அதுதான் தக்பீர் சொல்லித்தரு. நம்முடைய வாழ்க்கையில இந்த தக்பீர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி அதைத்தான் இந்த நாள் நினைச்சு பார்க்கணும். யாரையும் இழிவா நினைச்சிட காசு பணம் இல்ல அவனை விட நம்ம பெரிய ஆளு நினைச்சிட கூட. அது அல்லாஹ் அவனை அப்படி வச்சிருக்கான், அல்லாஹ் என்னை எப்படி வச்சிருக்கிறான். அவனுக்கு என் வழியாக காசை கொடுத்து என் வழியாக அவனுக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் எனக்கு அல்லாஹ் தந்திருக்கிறான். இதுல நானே சந்தோஷப்படுறதுக்கு ஒண்ணும் இல்ல. எத்தனையோ நிகழ்ச்சிகள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அவர்கள் வாழ்ந்த அந்த சொந்த பூமியிலிருந்து விரட்டப்படுகிறார்கள், தோழர்கள் சிரமப்படுத்தப்படுகிறார்கள், சுடுமணலிலே பொசுக்கப்படுகிறார்கள். கடைசியில நபிகள் நாயகத்தினுடைய உயிருக்கே குந்தகம் வரக்கூடிய அளவிற்கு சூழ்நிலை கெட்டு போகிற நேரத்தில் அல்லாஹ் சொன்னா, நீங்க மதீனாவுக்கு போயிருங்க. மதீனாவுல குடியேறியாச்சு. சொந்த வீடுகளை விட்டு, சம்பாதித்த காசு பணத்தை விட்டு, உற்றார் உறவுகளை விட்டு, தான் பிறந்த மண்ணை விட்டு ஏகத்துவத்தை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காக வேண்டி சொந்த பூமியை விட்டு அகதியாக மதீனா நகரிலே குடியேறுகிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களோடு Islam த்தினை ஏற்றுக்கொண்ட தோழர்களும். அங்க போனதுக்கு பிறகு நிலைமை மாறுது. பல்வேறு பகுதிகளுக்கு Islam பரவுது. Islam த்தை ஏற்றுக்கொண்டவருடைய எண்ணிக்கை அதிகரிக்குது. இஸ்லாமிய ஆட்சி பரப்பு வந்து விரிவடையுது. கடைசியில ஹிஜ்ரி 8ஆம் ஆண்டு பக்கத்தில் இருக்கிற மக்காவின் மீது நபிகள் நாயகம் படையெடுக்கிறார்கள். எப்படிப்பட்ட நாடு? நேச நாடு இல்ல, சகோதர வாஞ்சியோடு தன்னை பார்த்த நாடு இல்ல, தன்னுடைய எதிரிகள் வாழுகிற நாடு, தன்னுடைய தோழர்களை துன்புறுத்திய கொடூரர்கள் வாழுகிற நாடு, தன் சொந்த தேசத்தை விட்டு மக்களை விரட்டி அடித்த கொடுங்கோலர்கள் வாழுகிற பூமி. அந்த பூமியின் மீது அண்ணலம் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போர் அறிவித்து படை நடத்துகிறார்கள். படையின் இறுதியிலே மக்கமா நகரம் நபிகள் நாயகத்தின் கரத்திலே கிடைக்கிறது. வெற்றி வீரராக நபி அவர்கள் மக்காவிற்குள் நுழைகிறார்கள். அப்படிப்பட்ட தருணத்தில் நபிகள் நாயகம் நடந்து கொண்ட நிகழ்வுகள், அவர்களின் வாயிலிருந்து வந்த வார்த்தைகளை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். உலக வரலாற்றில் எந்த மன்னனும் சொல்லிடாத வார்த்தை, எந்த வெற்றி பெற்ற அரசனுடைய வாயிலிருந்தும் வெளிவந்திடாத வார்த்தை அண்ணலம் பெருமகனாருடைய வாயிலிருந்து வெளிவருகிறது. உலகத்திலே எந்த மன்னனா இருந்தாலும் சரி, ஒரு நாட்டை வெட்டி வீழ்த்தி விட்டால் உள்ளுக்குள்ள போய் கலவரத்தை அவுத்து விடுவாங்க, மக்களை கொத்து கொத்தா கொன்று குவிப்பாங்க, பெண்களை கற்பழிப்பாங்க, வயல்வெளிகளை அழிச்சு நாசமாக்குவாங்க, ஹசானாக்களை சூறையாடுவாங்க, அரசனை கல்வரத்தில் ஏற்றுவாங்க. இதுதான் உலகத்துல இதுவரைக்கும் நடந்துகிட்டு இருக்க வரலாறு. மன்னர்கள் ஏன் ஒரு ஜனநாயக நாட்டுல ஒரு தேர்தல் முடிஞ்சு இன்னொரு தேர்தல் வருது. போன தேர்தலில் முதலமைச்சரா இருந்தவர் இந்த தேர்தலில் தோத்து போயிட்டாரா, வேற ஆள் வந்துட்டாரா, நிலைமை தலைகீழு. நேற்றைக்கு கோட்டையில உட்கார்ந்து இருந்தவர் இன்னைக்கு சிறை கொட்டடியில உட்கார்ந்து, எத்தனை பேர் பார்த்தோம் தமிழக வரலாற்று நாம பார்க்கலையா? கோட்டையில உட்கார்ந்து கோப்புகள்ல கையெழுத்திட்டவர்கள் கம்பிகளுக்குள் உட்கார்ந்து கொசுக்கடியை பற்றி கதையெழுத துவங்க வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டார்களே. உலக வரலாறு இதுதான். ஒருவன் ஜெயித்தால் தோற்றவனை தாக்குவது வழக்கம், நான் ஜெயிச்சிட்டேன்னு பெருமை கொள்வது வழக்கம். நபிகள் நாயகம் ஜெயிக்கிறார்கள். ஜெயித்து உள்ளே நுழைகிற பொழுது தன்னுடைய தோழர்களை நிறுத்தி வைத்து ஒரு உபதேசம் செய்கிறார்கள். வரலாற்றில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய வார்த்தைகள், லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தா வ ஸதக வஅதா வ நஸர அப்தா வ அஸ்ஸ ஜுந்தா வ ஹஸமல் அஹ்ஸாப வஹ்தா.
லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தா, வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. வ ஸதக வஅதா, அவன் கொடுத்த வாக்குறுதியை அவன் உண்மைப்படுத்தி இருக்கிறான். அல்லாஹ் சொன்னான், ஒரு நாள் மக்காவை உங்க கையில திரும்ப ஒப்படைப்போம் அல்லாஹ் சொல்லியிருந்தான் முன்னாடி. அவன் சொன்ன வாக்குறுதியை அவன் நிறைவேற்றி இருக்கிறான். வ நஸர அபுதா, அவன் அடியானுக்கு அவன் உதவி செய்திருக்கிறான்.